ஒரு பெண் தன்னுடைய இரண்டு பெண் குழந்தைகளுடன் யாசித்த வண்ணம் வந்தார். என்னிடம் அப்போது ஒரு பேரிச்சம்பழத்தை தவிர வேறு எதுவும் இல்லை. எனவே அதை அவரிடம் கொடுத்தேன். அவர் அதை இரண்டாக பங்கிட்டு தன்னுடன் இருந்த தன் இரண்டு குழந்தைகளுக்கும் கொடுத்து விட்டார். அவர் அதிலிருந்து சாப்பிடவில்லை. பிறகு அந்த பெண் எழுந்து சென்றார் என்ற செய்தியை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறியதும், இவ்வாறு பெண் குழந்தைகளால் சோதிக்கப்படுகிறவருக்கு அக்குழந்தைகள் நரகத்திலிருந்து அவரை காக்கும் திரையாக இருப்பார்கள் என கூறினார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.